சென்னை பூந்தமல்லி அருகே உரிய பாதுகாப்பின்றி மேற்கொள்ளப்படும் மெட்ரோ பணிகளால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர். குமணன்சாவடி பகுதியில் நடைபெற்று வரும் மெட்ரோ பணியின் போது கீழே இருந்து முப்பது அடி உயர பாலத்திற்கு பலகைகள் கொண்டு செல்லப்பட்டது. பலகைகளை கொண்டு செல்லும் கயிறு அறுந்தால் அசம்பாவிதம் நிச்சயம் என்ற சூழல் இருக்கையில் எவ்வித பாதுகாப்பு முன்னேற்பாடுகளும் செய்யப்படவில்லை. இதனால் அப்பகுதி வழியே செல்லும் வாகன ஓட்டிகள் அச்சத்துடனேயே பயணிக்கும் சூழல் ஏற்பட்டது. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலின் முகப்பு பகுதியில் உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் ஒப்பந்ததாரர் விதியை மீறி செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இக்கோயிலின் இடதுபுறம் இருபத்தைந்து கார்கள் முதல் முப்பது கார்கள் வரை நிறுத்திக் கொள்ளும் வகையில் வாகன நிறுத்துமிடம் உள்ளது. இந்த நிலையில்
ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. இங்க ஒருத்தர் பழைய காரை வித்தே மாசம் மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
வாகன நிறுத்துமிடத்தில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. மேலும் டிஜிட்டல் ரசீது வழங்கப்படாமல் கடந்த மூன்று மாதங்களாக பார்க்கிங் ஒப்பந்தம் மீறப்பட்டுள்ளது. முப்பது கார் வரை நிறுத்துமிடத்தில் பாதிக்கு மேல் மாத வாடகையாக நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் வசூலிப்பதாகவும் புகார் எழுந்துள்ளது. வாகனம் நிறுத்த இடம் கிடைக்காத பக்தர்கள் சாலையில் நிறுத்தி செல்வதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது என ஒப்பந்ததாரர் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.